போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு காணொளிகளும் நம் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்கான பதிவுகளாக இந்த ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த பல குறிப்புகள், பல காணொளிகள் தொடர்ந்து நாம் பதிவு செய்துக்கிட்டே வரோம். இதில் இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கக்கூடிய தலைப்பு குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 சித்திரை மாதம் 31ஆம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு குறிப்பாக பேசுவோம். சரி, குருனாவே முழு சுப கிரகம் இல்லையா? வருட கிரகம்னு சொல்கிறோம். ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடியவர். இது நாள் வரைக்கும் ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்று 2025ஆம் வருடம் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வரார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். கோள்களினுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறோம். இதை கோல்சார பலன். கோல்சாரம்னா கோள்களினுடைய நகருதல். இதை தான் நாம் என்ன சொல்லுவோம், பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இங்கிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகின்றார் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த காலகட்டங்கள் கன்னிராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பாக பேசுவோமே. சரி, குரு பகவான் அப்படின்னு சொன்னாவே தனக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம், புத்திரக்காரகன் அப்படின்லாம் சொல்கிறோம், முழு சுப கிரகம் அப்படியெல்லாம் சொல்லுவோம். இந்த கிரகம் எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும் குருவினுடைய பலன் தெரியாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டோம். ஏன்னா என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய பையன், என்னுடைய பொண்ணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கல்வி இருக்குமா, குரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாரா, அதே போல் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமண காரியங்கள் அனுகூலமாகுமா, குரு பகவானுடைய பலன், குரு பலம் இருக்குதா, இதெல்லாம் கேட்பாங்க. எல்லா சுபகாரியங்களுக்கும் குரு நின்ற இடத்த, அதே போல் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்தையெல்லாம் ஆய்வு செய்துட்டு பலன் சொல்லுவது ரொம்ப முக்கியமாக ஜோதிடத்தில் ஒரு குறிப்பு இருக்குது. ஜனனகால ஜாதகத்திற்கு நாம் எப்படி திசா புத்தியை வச்சுட்டு பலன்களை நிர்ணயிக்கின்றோமோ அதுபோல் இந்த கோள்களினுடைய சாரத்தை கொண்டும் குறிப்பிட்ட அளவு பலன்களை நிர்ணயம் செய்ய வேண்டியது அவசியம்தான். அப்போ ரெண்டையும் சேர்த்துக்கணும், ஜனனகால ஜாதகத்தையும் சேர்த்துக்கணும், கோல்சாரத்தினுடைய பலனையும் இணைத்து எடுத்துக்கும் போது தான் முழுமையான விஷயங்களை நாம் கண்டுபிடிக்க முடியும். சரி, கோள்களினுடைய சாரம்னா இதனுடைய பங்கும் இருக்கும் இல்லையா, இந்த பெயர்ச்சிகளினுடைய பங்கு இருக்கும் இல்லையா, அதைத்தான் நாம் இப்போ தனியாக தனி காணொளிகளாக பேசுகிறோம். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி, இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் 10ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி வரார். கன்னிராசிக்கு 4 7க்குரியவன் இல்லையா, 4ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்குரிய குரு பகவான் 9ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி வர்றார். 10ங்கிறது தொழில் ஸ்தானம், எல்லாருக்கும் தெரியும், கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், இதெல்லாம் சொல்லுவோம். 9ல் இருந்த குரு பகவான் தெய்வ அனுகூலத்தோடு பல நன்மைகளை இது வரைக்கும் செய்திருப்பார். உங்களை பல விஷயங்கள்லிருந்து என்ன செய்திருப்பார், காத்து அருளி இருப்பார் குரு பகவான். ஏன்னா 9ல் குரு அவ்வளோ விசேஷம், தந்தையாரனுடைய அனுகூலம், அதே போல் தெய்வத்தினுடைய அனுகூலம், ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல். இதோட நீங்கள் என்ன செய்திருப்பீங்க, கடந்த காலத்தை நகர்த்திட்டே வந்திருப்போம். இப்போ என்ன நடக்குது? 10ஆம் வீட்டுக்கு குரு பெயர்ச்சியாகி போகிறார். அவர் இருக்கக்கூடிய இடம் 10ஆம் வீடாக இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்லேயும், அவருடைய நேர் 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்லேயும், அவருடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்லேயும் இருக்குது. நல்ல விசேஷமான விஷயம் என்னென்னா, 2ஆம் வீட்டில் குருவினுடைய பார்வை விழுகிறது ரொம்ப சிறப்பு. 10ல் குரு இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டில் குருவினுடைய பார்வை கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா தனஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளுடைய பொருளாதாரத்தை வச்சு தான் பல விஷயங்கள் நிர்ணயமாகுது. நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலையை வச்சு தான் நமக்கு ஒரு சொசைட்டியில் ஒரு மரியாதை, மற்றவங்கள்ட்ட ஒரு செல்வாக்கு ஏற்படுறதெல்லாம் பொருளாதாரத்தை வச்சு தான். நம்ம எப்பெல்லாம் பொருளாதாரமாக உயர்ந்து இருக்கிறோமோ அப்பெல்லாம் வெளியில் ஒரு செல்வாக்கும் மதிப்பும் உயரும். பொருளாதாரத்தினுடைய குறை ஏற்படுகின்ற பொழுது நம்மளுடைய செல்வாக்கு மரியாதை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், இல்லை ஒரே மாதிரி பொருளாதாரத்தில் வளர்ந்துட்டே இருப்பாங்கங்கிறது யாருடைய ஜாதக அமைப்புலையும் இல்லை. ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். இந்த வருடத்தில் குருவினுடைய பார்வை 2ஆம் வீட்டில் கிடைக்கக்கூடிய காலத்தில் பொருளாதாரத்தில் ஒரு ஃப்ளோ உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சுழற்சி இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய வார்த்தைக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் இருக்கும் உங்களுடைய குடும்பத்தில். அதே போல் படிக்கக்கூடிய வயசில் இருக்கிற மாணவர்களுக்கு கல்வியில் அபிவிருத்தி உண்டு. நல்ல சூழ்நிலை இருக்குது, அற்புதமான சூழ்நிலை. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல சூழ்நிலையை தான் உருவாக்குறார். இருந்தாலும் குரு 10ல் இருக்காரே, தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே. குறிப்பாக இன்னொரு விஷயத்தை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, எனக்கு லக்னத்துக்கு 7ல் சனி பகவான் வந்துட்டாரே, 7ஆம் வீட்டில் சனி இருக்கிறது கண்டகச்சனி, இதெல்லாம் சொல்கிறாங்களேன்னு இன்னொரு கிரகத்தையும் எடுத்து ஆய்வு செய்வாங்க. உண்மையில் எல்லா கிரகங்களுடைய ஆய்வும் வச்சுட்டு தான் பலன் நிர்ணயிக்கணும். நாம் இப்போ பேசுறது குருவினுடைய பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள். இருந்தாலும் சில குறிப்புகளை எடுக்க வேண்டியது அவசியம்தான். 7ல் சனி இருக்கக்கூடிய காலத்தில் இதே போல் 10ல் குரு வந்து அமர்றாருன்னா கூட்டு சேர்ந்து தொழில் செய்தவர்களெல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் நண்பர்களோடு சேர்ந்து தொழில் செய்கிறது, பணம் முதலீடு செய்கிறதெல்லாம் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அவமானம், தேவையில்லாத அவச்சொற்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை தொழில் சார்ந்த குறிப்புகளில் ஏற்படும். சுய தொழில் செய்கிற கன்னிராசி நண்பர்கள் சிறிது கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். 10ல் குரு பகவான் இருந்தால் நிலைச்சு ஒரு தொழில் செய்கிறது சிரமம்னு சொல்லுவாங்க. ஜனனகால ஜாதகத்தில் யாருக்காக இருந்தாலும் பாருங்களேன், எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் குரு தனிச்சு இல்லாமல் ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக 10ல் ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துக்கு 10ல் குரு இருக்கிறதே கொஞ்சம் சிறப்பான விஷயமா எடுத்துக்க மாட்டோம். தொழிலுக்கு சிறப்பான விஷயமா, ஏன்னா நிலையான தொழில் இல்லை, நிலையாக ஒரு விஷயத்தை செய்ய முடியல, இப்படியெல்லாம் சிந்திக்கிறவங்க இது போன்ற அமைப்போடு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
குருவினுடைய பார்வை இன்னும் வேற எங்கே இருக்குது? ரெண்டாம் வீட்டுக்கு அப்புறம் நான்காம் வீட்டில் இருக்குது. தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும். என்னுடைய அம்மாவுக்காக நான் சில சில செலவுகள் எல்லாம் செய்தேன், மருத்துவ செலவு செய்தேன், வாகனத்தில் ஒரு நிறைவே இல்லை, என்ன செய்தாலும் என்னுடைய வாகனம் செலவு வச்சுட்டே இருக்குது, புதிய வாகனத்தை மாற்றலாமான்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு அற்புதமான காலம். புதிய வாகனங்கள் மாற்றிக்கலாம். தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும். அதே போல் புதிய இடத்துல வாங்கக்கூடிய சூழ்நிலை, புதிய இடத்த வாங்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் இந்த ஸ்தானங்கள் எல்லாம் சிறப்பு பெறுது. ரெண்டாம் வீடு சிறப்பு பெறுது, தனஸ்தானம். நான்காம் வீடு மாதுர்ஸ்தானம் சிறப்பாகுது, ஏன்னா குருவினுடைய பார்வை கிடைச்சிருது. அதே போல் ஆறாம் வீட்டில் குருவினுடைய பார்வை இருக்குது. ஒன்பதாம் பார்வையாக குருவினுடைய பார்வை ஆறாம் வீட்டில் இருக்குது. வேலையில் கொஞ்சம் நிதானம் தேவை தான், ஏன்னா 10ல் குரு இருக்கிறார் இல்லையா, வேலையில் சற்று நிதானம் தேவை. இருந்தாலும் கடன் சுமைகளை குறைப்பதற்கு ஒரு அற்புதமான காலம். யாராவது ரொம்ப நாளாக எனக்கு தேக ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்குது, நான் ஏதாவது ஒரு மருத்துவரை பார்த்தாலும் எனக்கு சரியான பலன் கிடைக்கலன்னு நினைக்கிறாங்க பாருங்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய பார்வை ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். மருத்துவம் பலன் கொடுக்கக்கூடிய காலம், கடன் சுமைகளை குறைக்கக்கூடிய எண்ணம் வலுவாகக்கூடிய காலம். இதெல்லாம் ரொம்ப விசேஷம். நமக்கு ஒரு கிரகத்தினுடைய பலம் குறையும் பொழுது தான் நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் எந்த அளவுக்கு வச்சுருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு நாம் உறுதியோடு இருக்கோங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் தான் புரிஞ்சுக்க முடியும். மனோபலம் ரொம்ப அவசியம். இதில் நிறைய விஷயங்கள் நம்ம அதனால தான் பல காணொளிகள் பேசுகின்ற பொழுது இறை வழிபாட்டையும் தியானத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு கிரகத்தினுடைய அமைப்பு நமக்கு சரியில்லாத பலனை கொடுக்குதுனாலும் இதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அற்புதமான வழி இறை வழிபாடும் தியானம். ஒவ்வொரு நாளும் இதை தொடர்ந்து போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரி, இப்போ நம்ம என்ன செய்யலாம்? யாருக்காவது ஒருத்தருக்கு உங்களால் முடிஞ்சால் மருத்துவம் சார்ந்த உதவிகள் செய்யுங்க. என்னால் ஒரு 5 ரூபாய்க்கு தலைவலிக்கு மாத்திரை தான் வாங்கி கொடுக்க முடியும், என்கிட்ட வேறு பொருளாதாரம் சூழ்நிலை இல்லைன்னு சொன்னால் அந்த 5 ரூபாய்க்கு ஒரு தலைவலிக்கு மாத்திரை வாங்கி கொடுங்க. இதுவே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கும். பிறருக்கு மருத்துவ உதவி செய்வதால் கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றம் கிடைக்கும். சரி, நம்ம ஒவ்வொரு நாளும் பேசுகிறோம், இறைவனுடைய வழிபாடு ரொம்ப அவசியம். இறை வழிபாட்டால் தான் நமக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் பண்ணுங்கள், அங்கே ஒரு கோயிலில் போய் சுவாமியை வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சரியாக அமையறதில்லை. ஆகையினால் நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களுக்கு மனம் எந்த கோவிலுக்குள்ளார போனால் மனம் ஒருநிலைப்படுமோ அந்த கோவிலுக்கு போங்க. அது எந்த கோவிலாக அந்த அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும், விஷ்ணு கோயிலாக இருந்தாலும், எங்கே இருந்தாலும் போங்க. கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. பண்ணிவிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் எங்காவது ஒரு 10 நிமிஷம் யாரும் இல்லாமல் தனிமையாக ஒரு இடத்துல கோவிலினுடைய வளாகத்தில் உட்கார்ந்து புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு உங்களுக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் நடக்கணும், என்னென்னலாம் நம்மளுடைய தொழிலில் மாற்றம் இருக்கணும், வருமானம் இருக்கணும், குடும்பத்தில் இருக்கணுமோ இதையெல்லாம் நீங்கள் இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு அந்த சுவாமிகளுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து செய்யுங்க. அற்புதமான மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். கன்னிராசி நண்பர்கள் இறை வழிபாட்டோடு போக வேண்டிய காலம். சரி, ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு அந்த அளவுக்கு கோவிலில் போயெல்லாம் சுவாமி கும்பிட்டு தியானம் பண்ணுற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை, அவ்வளோ பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் கூட, உங்களால் அதையும் செய்ய முடியாதுன்னா கூட வீட்டில் தூங்கி எழுந்திருக்கோம்ல, பெட்டில் எழுந்த உடனே முதல் விஷயமே என்ன செய்யலாம்? அப்படியே கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் உட்காந்து இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு இறையே எல்லாம் உன்னுடைய செயல்ங்கிற அர்ப்பணிப்போட ஒவ்வொரு நிமிஷத்தையும் கொண்டு போங்க. கன்னிராசி நண்பர்கள் இறை வழிபாட்டோடு செல்ல வேண்டிய காலம். அற்புதமான மாற்றங்கள் உருவாக இறை வழிபாடும் தியானமும் கை கொடுக்கும். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. நன்மையான பலன்கள் ஏற்பட எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.